உங்கள் கல்வி கனவுகளை நிறைவேற்ற இது சரியான தருணம். நக்ஷத்ரா அகாடமியில் தற்போது ஆன்லைன் டிகிரி மற்றும் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் வாய்ப்பு வழங்கப்படுகின்றது. நேரத்திற்கேற்ப வீட்டில் இருந்தபடியே படிக்கலாம். B B A, B Com, B C A, B A, M B A, M Com, M A, M S C, M C A உள்ளிட்ட பல்வேறு படிப்புகள் கிடைக்கின்றன. தொழிலதிபராக வேண்டும், வேலைவாய்ப்பிற்கு தயாராக வேண்டும் அல்லது உயர்கல்வி விரும்புபவர்கள் அனைவருக்கும் சிறந்த தேர்வு. பத்தொன்பது அல்லது பன்னெண்டாவது வகுப்பில் தேர்ச்சி பெற முடியலையா? கவலை வேண்டாம். உங்கள் வாழ்க்கையை புதிய திசையில் வழிநடத்த நக்ஷத்ரா அகாடமி இப்போது தயாராக இருக்கிறது. National Institute Open Schooling Board மூலம் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் வாயிலாக நீங்கள் உங்கள் வருடத்தை மீட்கலாம். அர்ஜுன் ஒரு காலத்தில் கனவுகளுடன் வாழ்ந்த இளைஞன். இன்று அவன் கைகளில் மின்னும் அலைபேசியில் நிராகரிப்பு மின்னஞ்சல்கள். ஒவ்வொன்றும் அவன் நம்பிக்கையின் மீது விழும் பேரிடி. வேலை இழந்த வலி, எதிர்காலம் குறித்த பயம் அனைத்தும் அவனைச் சூழ்ந்திருந்தன. அவன் கண்கள் கலங்கின. இந்த உலகம் தன்னை நிராகரித்து விட்டதாகவே உணர்ந்தான். ஒரு காலத்தில் அவன் கண்ட கனவுகள் இன்று வெறும் நிழல்களாக மாறிவிட்டன. அவன் மனம் முழுவதும் ஒரு பெரும் பாரம். அப்போது அவன் மனதில் ஒரு குரல் ஒலித்தது. அது அவன் தந்தையின் குரல். இந்த ரகசியங்கள் உலகம் உன்னை மதிக்கப் போதுமானவை என்ற புத்தகத்தில் அவன் தந்தை அடிக்கோடிட்ட வரிகள் அவை. அந்த வரிகள் அவன் நினைவில் நிழலாடின. தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்து வீழாதே, இன் உலகம் உன்னை புதைத்துவிடும். இந்த வார்த்தைகள் அர்ஜுனின் காதுகளில் மீண்டும் மீண்டும் ஒலித்தன. அது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது ஒரு மந்திரம். அவன் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீரைத் துடைத்தான். தந்தையின் வார்த்தைகள் அவனுக்குள் ஒரு புதிய ஒளியை பாய்ச்சின. இந்த உலகம் தன்னை புதைக்க விடமாட்டேன் என்று அவன் மனம் உறுதி பூண்டது. தோல்விகள் ஒரு முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கத்திற்கான அழைப்பு என்பதை அவன் உணர்ந்தான். மூழ்கிவிடாதே, மிதக்க கற்றுக்கொள் என்ற தந்தையின் மற்றொரு வார்த்தையும் அவனுக்குள் தைரியத்தை விதைத்தது. அர்ஜுன் எழுந்தான். அவன் மனதில் ஒரு புதிய திட்டம் உருவானது. அதிகாலையில் எழுந்து புதிய திறன்களை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தான். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய பாடத்தை கற்றுக்கொண்டான். வேலை தேடும் முயற்சியில் அவன் சோர்வடையவில்லை. ஒவ்வொரு நிராகரிப்பும் அவனுக்கு ஒரு புதிய பாடத்தை கற்றுக் கொடுத்தது. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னைச் சுற்றியிருப்பவர்கள் அல்ல என்ற தந்தையின் வார்த்தைகள் அவனுக்குள் தன்னம்பிக்கையை வளர்த்தன. கவலைகளை அவன் தன் காலுக்குக் கீழ் கொண்டு வந்தான். அவற்றை தூக்கிச் சுமக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் உடற்பயிற்சி செய்து தன் உடலையும் மனதையும் வலிமைப்படுத்தினான். நம்மை உடைத்த நாட்களே நம்மை உருவாக்கிய நாட்கள் என்பதை அவன் உணர்ந்தான். ஒவ்வொரு சவாலும் அவனை மேலும் வலிமைப்படுத்தியது. அவன் மனம் இரும்பாக மாறியது.
குறி தவறினாலும் உன் முயற்சி அடுத்த வெற்றிக்கான பயிற்சி என்ற வார்த்தைகள் அவனுக்குள் ஒரு புதிய உத்வேகத்தை அளித்தன. ஒவ்வொரு நேர்காணலும் அவனுக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்தது. முடியும் என்று தெரிந்தால் முயற்சியெடு, முடியாது என்று தெரிந்தால் பயிற்சியெடு என்ற தாரக மந்திரத்துடன் அவன் செயல்பட்டான். அவன் பட்ட துன்பங்கள் அவனுக்குள் ஒரு புதிய அனுபவத்தை விதைத்தன. அவன் முகத்தில் ஒரு புதிய நம்பிக்கை தோன்றியது. நேர்காணல்களை அவன் தன்னம்பிக்கையுடன் எதிர்கொண்டான். அவன் கண்களில் ஒரு புதிய ஒளி மின்னியது. அவன் உழைப்புக்கு பலன் கிடைத்தது. ஒரு நாள் அவன் எதிர்பார்த்த அழைப்பு வந்தது. அது ஒரு வேலை வாய்ப்புக்கான அழைப்பு. அவன் மனம் மகிழ்ச்சியில் துள்ளியது. அர்ஜுன் தன் முதல் வேலை வாய்ப்பு கடிதத்தை பெற்றான். அவன் முகத்தில் ஒரு புன்னகை மலர்ந்தது. சூரிய ஒளி அவன் முகத்தில் பட்டு பிரகாசித்தது. மனதில் வலிமை இருந்தால் துன்பமும் இன்பமாய் மாறும் என்பதை அவன் உணர்ந்தான். அவன் கடந்து வந்த பாதை அவனுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை அளித்தது. இந்த உலகம் உன்னை திரும்பிப் பார்க்க வேண்டுமென்றால் நீ யாரையும் திரும்பிப் பார்க்காதே. உன் இலக்கை நோக்கி மட்டும் பயணி. அர்ஜுன் அதைத்தான் செய்தான். முடிவே இல்லாத ஒரு வார்த்தை முயற்சி. ஆம், முயற்சிக்கு முடிவே இல்லை. வீழ்ந்தாலும் எழுபவர்களையே இந்த உலகம் மதிக்கும். நீயும் எழு, உன் கனவுகளை அடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மிக முக்கியமாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். புதிய வீடியோக்கள் வரும்போது உடனே அறிந்து கொள்ள மணி ஐகானையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி உங்கள் ஆதரவுக்காக.